ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது செங்கோட்டையன் வந்து நேற்று முந்தா நாள் பார்த்துருக்காருன்னு சொல்கிறோம். இப்போ ஓபிஎஸ் அவர்களும் அமித்ஷா அவர்களை பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் பார்த்துருக்காருன்னு சொல்கிறோம். சரி, ஓகே. இப்போ அண்ணாமலை அவர்கள் விலகுவதாக சில வந்துட்டு இருக்குது. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஆனால் நடப்பதற்கு 100% வாய்ப்புகள் இருக்குண்ணா. ஏன்னா அண்ணாமலை வந்து பார்த்தோன்னா கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர், ஓபி நம்ம எடப்பாடி ஒரே சமூகத்தை சார்ந்தவர், எஸ்பி வேலுமணி ஒரே சமூகத்தை சார்ந்தவர். அதனால் அண்ணாமலை வந்து ஹெச்டி எலெக்ஷனை மீட் பண்ணால் கொங்கு மண்டலத்தில் ஒரே கட்சியை சார்ந்த ரெண்டு பேரும் செல்வாக்கு இருந்தாலும் பிரச்சனை வரும். அதனால் அதிமுக வந்து வச்ச பிஜேபி வச்ச டிமாண்டுன்னு பார்த்தோன்னா அண்ணாமலை தலைவராக இருக்கக்கூடாது, பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடாதுன்ற ஒரு டிமாண்ட் வச்சதால் அதுக்கு பாஜக ஒத்துக்கிட்டதாகவும் ஒரு சில பேச்சு எழுந்துட்டு இருக்குது. இதனால் அண்ணாமலை கூடிய விரைவில் மாற்றப்படலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கருத்து. இது உண்மையாக பொய்யான்றதை நம்ம போகிற வாகனம் பார்த்தாகணும். அதோட ஒரு முக்கியமான விஷயம், பிரதமராக மோடி இருப்பாரா மாட்டாரான்னு ஒரு பக்கம் போயிட்டு, ஏன்னா ஆர்எஸ்எஸ்ல நாக்பூர் அதோட ஹெட் ஆஃபீஸ் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதில் போய் நம்ம பிரதமர் மோடி போய் பார்த்துருக்காரு. நம்ம அங்கே ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத் அவர்கள் ஆர்எஸ்எஸ் தலைவர்களை பேசி, அதாவது நம்ம உத்தரப்பிரதேச முதலமைச்சர் இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்தும் அல்லது பட்னாவிஸ் மகாராஷ்டிராவோட சிஎம்மாக இருக்கக்கூடிய பட்னாவிஸ், இவங்கள ரெண்டு பேர் முதலமைச்சர் அதாவது பிரதமராக வரணும்னு ஒரு வற்புறுத்தியதாகவும், இதனால் 75 வயசாக போகிற மோடி அவர்களுக்கு கூடிய விரைவில் கட்சியிலேருந்து பதவியிலேருந்து விலகுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு வேற சொல்கிறாங்க. ஸோ அத்வானியை வந்து காலி பண்ணுறதுக்காக 80 வயசு உள்ள 75 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு கட்சியில் பதவி இருக்கக்கூடாது, எந்த அரசு பதவி இருக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்த பாஜக இப்போ அதே சட்டத்து மூலமாக மோடியை வந்து பிரதமர் பதவியிலேருந்து தூக்க போடுறாராமான்னு ஒரு பேச்சு எழுந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதனால் என்னென்ன விளைவு வரப்போகுது, பிரதமர் மோடியினுடைய நாற்காலிக்கு யார் வரப்போகிறார், யோகி ஆதித்யநாத்தா அல்லது தேவேந்திர பட்னாவிஸா அல்லது அமித்ஷாவா? இந்த பிரச்சனை தான் இப்போ இது டெல்லியில் போயிட்டு இருக்குது. இதில் அந்த பிரச்சனையை மோடி பார்ப்பாரா, அண்ணாமலையை வந்து மாநில தலைவராக மாற்றக்கூடாதுன்னு சப்போர்ட் பண்ணுவாரான்னு அந்த ஒரு பேச்சு எழுந்துட்டு இருக்குது. ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் ஒரு சண்டை, கருத்து வேறுபாடுகள் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த கருத்து வேறுபாடுகள் காரணமாக தான் இப்படி வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ எது எப்படி போகும்னு தெரியல. நம்ம பரபரப்பான அரசியலை நம்ம கூடிய விரைவில் தான் பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.